கட்சி என்றால் பொதுவாக நான் எல்லா கட்சியையும் சொல்லுகிறேன். கட்சி என்றால் கொஞ்சம் கோஷ்டி இருக்கத்தான் செய்யும். கிராமத்தில் கூட சொல்லுவார்கள், நல்லா எப்போ பார்த்தாலும் நீ கட்சி பண்ணுற அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு சண்டை அதுன்னா கட்சி பண்ணுறது. ஆனால் சங்கம்னா சங்கமம் ஆகிறது, ஒன்றா சேர்றது. இந்த அமைப்பு சங்கம் போன்றது. சங்கத்திலே அந்நிய சங்கத்திலே படித்தவர்களும் சேரலாம், படிக்காதவர்களும் சேரலாம். ஆனால் இந்த அமைப்பிலே படித்தவர்கள், வேலைக்கு போனவர்கள், தொழிலதிபர்கள், தொழில் தொடங்கியவர்கள் இதிலே சேரலாம். அதற்கும் இதற்கும் வித்தியாசம் இதுதான். சமுதாயத்திற்கு ஒரு பிரச்சனை என்றால் சந்தடி இல்லாமல் சந்தடி இல்லாமல் உதவுவது. ஆரவாரத்தோடு கொடி பிடித்து கொண்டு கோஷம் போட்டுக்கொண்டு போவதல்ல. ஒரு அலுவலகத்தில் ஒருவருக்கு பாதிப்பு அல்லது வெளியிலே ஒருவருக்கு பாதிப்பு, ஒரு அலுவலகத்தில் இருக்கிறவர் உதவ முடியும் என்று சொன்னால் சந்தடி இல்லாமல் சாமுசா என்று சீட்டை எழுதி கொடுத்தால் அவருக்கு உதவுவார்கள். ஏனென்றால் இது முன்னேறிய சமுதாயம் அல்ல. மிக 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 எத்தனை மிக வேண்டுமானாலும் போட்டுக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயம் முன்னேறுவதற்கு இந்த அமைப்பு சிறந்த முறையிலே சிறந்த தலைவர்களாலே வழிநடத்தப்பட்டு இது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதே மாதிரி இந்த அமைப்பு ஆங்காங்கே அந்தந்த மாவட்டங்களிலே பிள்ளைகளுக்கு பயிற்சி வகுப்பு கொடுத்து வேலைக்கு போவதற்கு பயிற்சி வகுப்புகள் ஆங்காங்கே தொடங்கப்பட்டு சிறப்பாக கொடுத்து வருகிறார்கள். அதற்காக அவர்களை இந்த நேரத்திலே நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.